பாராளுமன்ற உறுப்பினர் கூறினது போல் இது மிக சிறப்பான முன்னுதாரணமான ஒரு நிகழ்ச்சி. ஒரு அரசியல் இயக்கத்துக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் மிக முக்கியமான ஒரு குணம் மனித நேயம். யாரெல்லாம் பொருளாதாரத்திலையும் வாழ்க்கை முறையிலும் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவையை கண்டறிந்து செய்வது அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் செயல்திறன் மிகவும் முக்கியம். எதனை எந்த வகையில் என்றைக்கு எந்த நிதியுடன் எந்த தகவலுடன் செய்யணும் என்று அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் எந்த தமிழ்நாடு அரசு செயல்படாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் தலைமையில் ஒரு சிறப்பான அரசாங்கத்தை அனைத்து அதிகாரிகளுடன் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அரசில் எல்லா தகவல்களும் இணையதளத்தில் ஏற்றப்பட்டு யாருக்கு எந்த சூழ்நிலை என்ற அளவுக்கு தெரிய வந்து மகளிர் உரிமை தொகை கூட சுமார் 90% பயனாளிகளுக்கு கம்ப்யூட்டர்லேயே யாருக்கு தேவை என்று அறிய வந்து வழங்கப்பட்ட ஒரு திட்டமாக, முன்னுதாரணமாக திட்டமாக இருந்து அதற்கு பிறகு விடப்பட்டவர்களுக்கு மனு வாங்கி பாக்கியை திருத்தினோம். அந்த அடிப்படையில் என்றும் மக்கள் பணியில் இருக்கும் இந்த அரசாங்கம் இத்தகைய நிகழ்ச்சிகளில் ஒரு விழாவாக கொண்டாடி ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு செய்கிறது எந்த அளவு மகிழ்ச்சி அளிக்கிறதோ, பல ஆயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் செய்கிறது ஒரு பெரிய சமுதாய விழாவாகவே கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் நன்றியை கூறி, என் வாழ்த்தை கூறி, இன்றைக்கு நலன் பெறும் பயனாளிகள் அனைவருக்கும் என் வாழ்த்தை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.